நம்ம வந்து இந்த காக்காக்கள் எல்லாம் சீன்றது கிடையாது. ஆனால் இந்த காக்காக்கள் தலைவர் Rajini ஏதாவது பேசிட்டார்னா போதும், உடனே வந்துடுறானுங்க இது பண்ணுறதுக்கு. ஸோ அதனால தான் நம்ம ரிப்ளை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதுலேயும் நிறைய காக்கா குரூப்பில் பார்த்தோன்னா தலைவர் Rajinikanth அவர்களை ஒருமையில் பேசி, மரியாதை இல்லாமல் பேசி, தரக்குறைவாக பேசி நிறைய விஷயங்கள் பார்க்க முடியுது. இவனுங்க என்னமோ பெரிய ஓம் ஃபயர் மாதிரியும் இவனுங்க அரசியலுக்கு வந்துட்டானுங்கிறதுனாலேயே என்னமோ அறுத்து தள்ளிட்ட மாதிரி பேசிகிட்டு இருக்கானுங்க. இவனுங்க பேசுகிற மாதிரி விஜயும் ஒருமையில் பேசுகிறதுக்கு, தரக்குறைவாக பேசுகிறதுக்கு நம்மளுக்கு ஒரு செகண்ட் ஆகாது. ஆனால் தலைவர் சொல்லி கொடுத்தது எங்களுக்கு அது கிடையாது. அதனால தான் இவனுங்கக்கிட்ட இவ்வளோ டீசெண்டாக பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இவனுங்களை மாதிரி ஒரு அடிமுட்டாள்களை, ஒரு தற்குறிகளை எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இவனுங்களோட செயல்பாடுகள் இருக்குது. இத்தனைக்கும் இவனுங்களை நம்பி அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு. யாருடைய ஓட்டுமே எங்களுக்கு வேண்டாம், நாங்களே எங்களை பார்த்துக்குவோன்னா கடைசி வரையும் நாமந்தான். ஆனால் அதுவே அவனுங்களுக்கு தெரியாமல் தற்குறித்தனமாக பேசிகிட்டு இருக்கானுங்க. அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் நேற்று இளையராஜா அவர்களுடைய ஃபங்க்ஷனில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பற்றி பேசியிருந்தாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த விழாவுக்கு தலைமையேற்றிருக்காங்க. தமிழக அரசு சார்பாக தான் இந்த விழா வந்து நடந்தது. அப்படி இருக்கும் பட்சத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வரவேற்பதற்காக தலைவர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இன்றும் புதிய பழைய கட்சிகளுக்கு சவாலாக 2026 வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு அவருக்கே உரித்தான புன்னகையில் ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க. இது இவனுங்களை கடுமையாக பாதிச்சிருக்கும் போல். அதாவது புதிய கட்சியினருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்கல்ல. ஆக்சுவலாக தலைவர் வந்து இவனுங்களை பெருமைப்படுத்தி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா புதிய கட்சியெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை, அவங்களெல்லாம் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிகிட்ருக்காரு முதல்வர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா கூட இவனுங்க கதறதில் ஒரு நியாயம் இருக்குது. புதிய கட்சிகளுக்கும் சவாலாக இருக்கார் அப்படின்னா அப்போது புதிய கட்சியினரும் திமுக அளவுக்கு, திமுகவுக்கு சவால் விடுற அளவுக்கு இருக்காங்க அப்படிங்கிறத தான் தலைவர் வந்து அப்படி சொல்கிறாங்க. புதிய கட்சியினருக்கும் சவால் விடும் அளவுக்குன்னா என்ன அர்த்தம்? ஆனால் இந்த காக்காக்கள் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை சீண்டி சோசியல் மீடியாக்களில் நிறைய பதிவுகள் போட்டுட்ருக்கானுங்க. இவனுங்களுக்கு சோசியல் மீடியா தான் வாழ்க்கைன்னு நினச்சிட்டு இருப்பானுங்க போல். பாவம் 2026 இவனுங்க வாங்க போகிற அடியில் அதுக்கப்புறம் இவனுங்க இந்த மாதிரி பேசுகிறானுங்களான்னு பார்ப்போம். மானம் கெட்டவன் வெக்கம் கெட்டவனுங்களாக இருந்தால் கண்டிப்பாக பேசுவானுங்க. கொஞ்சமாவது மானம் சூடு சொரணெல்லாம் இருந்தால் ஐயையோ நம்ம அப்படி பேசிட்டோமே, இனி எப்படி நம்ம மூஞ்சியை வெளியில் காட்டுறது, தலை காட்ட முடியாதே அப்படின்னு அடங்கி போவானுங்க. பார்ப்போம் என்ன பண்ணுறானுங்கன்னு 2026க்கு அப்புறமா. ஆனால் 2026 இவனுங்க வாங்க போகிற அடிக்கு ஒரு முக்கிய காரணம் தலைவரோட ரசிகர்களாக இருப்பாங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது. தலைவரோட ரசிகர்கள் மட்டும் இல்லை, இவனுங்க எல்லார்கிட்டையுமே வம்பிழுத்து தான் வச்சுருக்கானுங்க. அதனால் 2026 எலெக்ஷனில் இவனுங்க துண்டக்கானோம் துணியக்கானோன்னு ஓடும்போது தெரியும்.